ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிற சீர்காழி நகராட்சி அரசு பள்ளியின் அவல நிலையை கண்டித்த இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாற்று அமைப்பு தோழர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற முற்போக்கு ஜனநாயக மாணவர் இளைஞர் அமைப்பின் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சமூகம் ஏழை பணக்காரன் என்று வர்க்க சமூகமாக பிரிந்து கிடக்கிறது. இந்த நிலையில் பணம் உள்ளவர்கள் தனியார் பள்ளியில் தம் விருப்பத்திற்கு ஏற்றவாறு பணத்தை கட்டி அவர்கள் கல்வி தேவையை அவர்கள் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையான ஏழைகள் கல்வி கற்க முடியாத நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசு பள்ளிதான் ஒரே தீர்வாக இருக்கிறது. இந்த கல்விதான் இந்த சமூகத்தில் இருக்கிற பாகுபாட்டை தீர்க்கவும் பொருளாதாரத்தில் மேம்பட்டு எல்லாரும் சமமாக அமைவதற்கு இந்த கல்விதான் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கல்வியின் இன்றைய நிலை மிக மோசமாக இருக்கிறது. அரசு பள்ளி மாணவர்கள் படிக்க இயலாத அளவுக்கு மிக மோசமான நிலையில் உள்ளது. இதற்கு காரணம் அந்த அரசு பள்ளிகள் மாணவர்கள் தனியார் மயம் மாறுவதற்காக புதிய கல்விக் கொள்கை ஒரு அம்சமாக தான் இது இருந்து கொண்டிருக்கிறது. இது அனைத்து அரசுக்கும் தெரிந்தே நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இந்த சீர்காழி நகராட்சி பள்ளியில் நீங்கள் நேரில் சென்று பார்த்தால் தெரியும், மிகவும் மோசமான நிலையில் அந்த பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நீங்கள் பள்ளிக படிப்பு முக்கியம் இல்லை, உங்களுக்கு வேலை தான் முக்கியம், தொழில் தான் முக்கியம்னு சில தலைவர்கள் வீரவசனம் பேசிட்டு அவங்க பிள்ளைய மாசம் 25 லட்ச ரூபா கட்டி படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தலைவர்கள் பேச்சை கேட்டு ஒரு சமூக கூட்டம் வீணா போயிட்டு இருக்கு. கல்வி மிக மிக அவசியம். அது இப்போ தனியார் மயம் மாறிட்டு இருக்கு. நாம இந்த ஒரு சீர்காழி பள்ளிகள் மட்டும் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுமையா இந்த பள்ளிகள் அரசு எடுத்து சிறப்பாக நடத்த இந்த தனியார் மய தாராளமய கொள்கையை ஒழிக்க நாம் ஒன்றிணைந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, நகராட்சி மேல்நிலைப் பள்ளியை விரிவாக்கம் செய்யக்கோரி போராட்டத்தை முன்னெடுத்துள்ள ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தை செந்தில் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக மிகப்பெரிய அரசு சார்பாக ஒரு விழா எடுக்கப்பட்டது. அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா தமிழ் வழி பள்ளிக்கூடத்தில் படித்த அனைத்து மாணவர்களையும் வைத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகத்தை அரங்கேற்றியது தமிழ்நாடு அரசு. ஆனால் அந்த நிலையில பார்த்தீங்கன்னா சமூக நீதி பேசக்கூடிய இந்த மாணவர்கள்லாம் 7.5 விழுக்காடு வந்து தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு தான் அந்த நீட்டு தேர்வுல விலக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி தேர்வுல 20 விழுக்காடு மாணவர்கள் வந்து பெண்களுக்கு வந்து தமிழ் வழியில் படித்த மாணவிகளுக்கு தான் அந்த முன்னுரிமை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சீர்காழி பகுதியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40,000, 40லேருந்து 50,000 குடும்பங்கள் இருக்கு. 50,000 மக்கள் தொகை கொண்டது இருக்கு. இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசு மேல்நிலைப்பள்ளி நம்முடைய அந்த நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தான். இந்த நகராட்சி மேல்நிலைப்பள்ளியில ஒரு 360 பேர் படிக்கிறாங்க. ஒரு ஆண்டுக்கு அந்த 20 விழுக்காட்டுல ஒரு மாணவி கூட அந்த டிஎன்பிஎஸ்சில தேர்வாக முடியாது. ஏன் தேர்வாக முடியாதுன்னா இங்க எந்த விதமான அடிப்படை கட்டமைப்பே கிடையாது. இந்த அடிப்படை கட்டமைப்பை ஏன் இந்த பகுதி மக்கள் கடந்த தோழர் ஸ்டாலின் சொன்ன மாதிரி 17 ஆண்டு காலமாக ஏதோ ஒரு விதத்துல போராடிட்டு தான் இருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது நகராட்சி நகர்மன்ற தலைவரோ இவங்களுக்கு தெரியாம கிடையாது. இவங்க அனைவருமே என்னன்னா ஏதோ ஒரு விதத்துல தனியார் கல்வியை ஊக்கப்படுத்தும் விதமாக தான் செயல்பட்டு கொண்டு வராங்க. அந்த 17 ஆண்டுகள்ல இந்த பகுதியில பல தனியார் பள்ளிகள் அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுக்கு நான் உதாரணம் சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய தமிழ் குடிகள் தனியார் பள்ளியை வைத்துக் கொண்டு இருக்கிறது ஒரு விதம். கடந்த 10 ஆண்டுகளுக்குள்ள இதே வீதியில இருக்கக்கூடிய லிட்டில் ஏஞ்சல்னு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு பாருங்க. இது இன்னைக்கு பெரிய அசுர வளர்ச்சி ஏற்பட்டு சுபம் வித்யா மந்திர்னு பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்க. ஆனா இவங்கெல்லாம் இன்னொரு 5 அல்லது 10 ஆண்டுகள் பாத்தீங்கன்னா இங்க இவங்க பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா அந்த விவேகானந்தா, இந்த பெஸ்ட் ஸ்கூல், இதெல்லாம் இவங்கெல்லாம் அவங்களுக்கு கீழே நடந்துட்டு இருப்பான். ஏன்னா இவன் இன்னும் கொஞ்ச நாள்ல கல்லூரி ஆரம்பிச்சிருவான். பாத்தீங்கன்னா பைபாஸ் பூரா அவன் தான் வாங்கி வச்சிருக்கான். இந்த சீர்காழி பகுதியில அதாவது தான் ஒரு இடத்தை இழந்தானா, ஒரு தமிழன் ஒரு இடத்தை இழந்தாலும் வச்சுங்க, அவனுக்கு மட்டும் இழப்பு கிடையாது, இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமே இழப்பு. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா வச்சீங்கன்னா சீர்காழியிலிருந்து மயிலாடுதுறை ரோடு வரைக்கும் பாருங்க, ரெண்டு பக்கத்துலயும் வெளியார் தான் இன்னைக்கு வந்து குடியே வந்திருக்கான். சீர்காழி பகுதியிலே இங்க இருக்கிற தொழில், வணிகம், வேலை அனைத்திலுமே என்ன பிற மாநிலத்தார் தான் குடிகொண்டு இருக்கிறான். நீங்க கடற்கரை பகுதியில அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா இறால் கூட்டம் பூரா அவன் தான் இருக்கான். எல்லாருமே இங்க வேலை வாய்ப்பு இல்லாம அலைஞ்சிட்டு இருக்காங்க ஒரு விதத்துல. இதே சூழல்ல பள்ளிக்கூடமும் இந்த கண்டிஷன் தான் இருக்குது. இந்த பள்ளிக்கூடத்தை ஏன் வளப்படுத்தல அப்படிங்கிறதுக்கு எந்த சட்டமன்ற உறுப்பினரும் சட்டசபையிலையும் இது வரைக்கும் பேசவில்லை. அதே மாதிரி நகர்மன்ற தலைவர் வந்து இது சம்பந்தமா தெரியாம கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே 6:40 வரைக்கும் இந்த இடம் இருண்டு கிடந்தது. ஏன் இருண்டு கிடக்குன்னு நானும் சுத்தி சுத்தி பார்க்கறேன். ஏன்னா இன்னைக்கு 5 மணிக்கெல்லாம் ஓரளவுக்கு பொழுது போயிடுச்சு. பொழுது போன பிறகு இந்த இடம் வந்து ஒரு ஸ்டேட் பேங்க் இருக்கு, பக்கத்திலேயே ஒரு 50 மீட்டர்ல ஒரு நகராட்சி அலுவலகம் இருக்கு. இந்த பகுதியில மக்கள் பெருவாரியா கூடியிருக்காங்க. இந்த போக்கஸ் லைட் இல்லைன்னு வச்சுக்கலாம், இந்த இடம் இருட்டாவே இருந்தது. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எரியுது இந்த லைட்டு. இந்த கண்டிஷன்ல தான் நகராட்சி ஆணையர் தூங்கிட்டு இருக்காங்க. நான் இதை வந்து ஒரு குற்றச்சாட்டாவே சொல்றேன். இந்த நகராட்சி எந்த கண்டிஷன்ல இருக்குன்னு கொஞ்சம் மழை பெஞ்சா தெரியும் இந்த இடம் எவ்வளவு தண்ணி இருக்குன்னு. இதே கண்டிஷன்ல தான் இந்த நகராட்சி பள்ளிக்கூடத்தையும் வச்சிருக்கு. இந்த நகராட்சியில எவ்வளவு வரி வருவாய் வருது? இந்த வரி வருவாயை கொண்டு ஒரு நகராட்சி மேல்நிலை பள்ளியை தரம் உயர்த்த முடியலன்னா, அதற்கான கட்டமைப்பை உயர்த்த முடியலன்னா, இந்த தோழர் சொன்ன மாதிரி இந்த பள்ளிக்கூடத்தை மூடிருங்க. இந்த கல்வி ஆண்டோட எல்லாருமே தனியார்ல படிச்சுட்டு போறோம். ஏன்னா வேலையும் இல்ல, படிக்க ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. எல்லாம் படிக்கிறதுக்கு அங்க இங்கேயும் கல்வி முதலாளிகளா அவன் உருவாகி நிற்கிறான். இவனை கிட்ட போய் நமக்கு பணத்தை கட்டி படிச்சு எங்க வேலை இருக்கு? ஒவ்வொரு சென்டர்லையும் 1000 பேர் படிக்கிறான். ஒருத்தவங்க தான் வேலை கிடைக்குதா? 1 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னான். இது வரைக்கும் திமுக அரசு 40,000 பேருக்கு கூட வேலை கொடுக்கல. ஒரு வெள்ளை அறிக்கை விட முடியுமா அவங்களால? விட முடியாது. டிஎன்பிஎஸ்சியில் அவன் படிக்க விட்டு குரூப் 4க்காக மிகப்பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்கான். அந்த குரூப் 4 பேப்பரே என்ன, அதாவது சிலபஸ்ல இல்லாத கொஸ்டின் தான் கேட்கறாங்க. நீங்க அதாவது சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்கு. இப்பெல்லாம் இவன்லாம் வேலை இல்லாம அவன் என்ன பண்றான், தற்கொலை பண்ற கண்டிஷன் ஆயிட்டு இருக்கான்.
ஏங்க, நான் அவர் பேர் நானே என்ன
இந்த கண்டிஷன்ல தான் இந்த பள்ளிக்கூடம் இயங்குது.
நீங்க அவர் பேப்பரை கொடுத்துட்டா
இந்த பள்ளிக்கூடத்தை விரைவா செயல்படுத்தி கட்டமைப்பை உயர்த்தி, அப்படி கட்டமைப்பை உயர்த்த மாதிரி கேட்கிறோம். அப்படி இல்லைன்னா 2004ல கும்பகோணம் தனியார் பள்ளி ஒண்ணு வந்து தீயிட்டு கொளுத்தப்பட்டது பத்தியா, தீயில எரிஞ்சு பார்த்தீங்களா?
ஆ
அந்த நிலைமை தான் நம்ம பள்ளிக்கூடத்துக்கும் ஏற்படும். இதை வந்து நினைவில் கொண்டு ஏற்கனவே நம்ம ஏகப்பட்ட பாடம் பற்றிருக்கோம். அப்படி இருக்கும் தருவாயில இந்த பள்ளிக்கூடத்துடைய கட்டமைப்பை உயர்த்துங்க. உயர்த்தாம இந்த, ஏன்னா சீர்காழி நகரம் ஒரு பெரிய நகரம். இந்த பகுதியில ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் படிக்கிறதுக்கான, அதாவது அரசு பள்ளியில படிச்சவங்களுக்கு தான் இந்த உதவி உண்டு. அவங்க தான் வந்து என்ன பண்ண முடியும், இந்த அரசு வேலைக்கே போக முடியும். அப்படி இருக்கும் தருவாயில அவங்கள கருத்தில் கொண்டு இந்த பள்ளிக்கூடத்தை மேம்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வாட்டி